அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா சேஃபாக ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ இந்த வருஷம் பர்த்டேக்கு நௌரீனுக்கு வந்து கேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அது நல்லாவும் வந்திருந்தது. நிறைய பேர் கேக் ரெசிபி கேட்டிருந்தீங்க, இதை எப்படி நீங்கள் டெக்கரேட் பண்ணுறீங்க, அந்த டிப்ஸ்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நானே டச் விட்டு போச்சு எனக்கே, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஓட்ட பேக்கர் மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் பேக் பண்ணியிருந்தேன். பட் நல்லா வந்திருந்தது. கேக்கோட டேஸ்ட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி, அதனால் இந்த வீடியோ உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னென்னலாம் தப்பு பண்ணேன், அந்த நீ எதெல்லாம் அதை நான் மாற்றிக்கிட்டேன் அப்படின்ற டிப்பை வந்து உங்களோட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் பர்த்டே விலாகும் இதில் இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. ஸோ கேக் வந்து பார்த்திங்கன்னா முந்தின நாளே ப்ரிப்பேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெனிலா கேக் தான், ஸ்பாஞ்ச் கேக் தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். எக் யோக்கையும் எக் ஒயிட்டையும் தனித்தனியாக செப்பரேட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பீட் பண்ண போகிறோம். ஸோ பேக்கிங்க்கு எப்பயுமே எல்லா இன்க்ரீடியன்ஸும் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, சில்லுன்னு இருக்கக்கூடாது. ஸோ அதே மாதிரி நான் முட்டையை எடுத்து வெளியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதை செப்பரேட் பண்ணிவிட்டு பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பவுடர் சுகர் ஒன்லி தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் நார்மல் சுகர் ஆட் பண்ணிங்கன்னா அது கரையிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். கேக்கில் நடுவில் நடுவில் அது கிறிஸ்டல் மாதிரி அப்படி அப்படியே நின்றுடும். அதனால் சுகரை வந்து மிக்சியில் பொடி பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது நல்லா ஸ்டிஃப் பீக் வந்ததுக்கப்புறம் எக் யோக்கை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜென்டலாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து பேக்கிங் பவுடரும் மைதாவும் சேர்த்துருக்கேன். இப்போ நான் வந்து மூணு முட்டை எடுத்திருக்கேன். மூணு முட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஹாஃப் கப் கிட்ட நான் வந்து மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நான் வந்துட்டு பேக்கிங் பவுடர் வந்து எடுத்திருக்கேன். மைதா போட்டு நல்லா கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் மிக்ஸ் பண்ணி அதை ஓரமாக வச்சிடலாம். இன்னொரு ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நான் வந்துட்டு பால், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு குக்கிங் ஆயில், அதாவது ஃப்ளேவரே இல்லாத ஆயில் எடுத்துக்கோங்க. செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் இந்த மாதிரி கடலெண்ணெய்லாம் ஊற்றிடக்கூடாது, அந்த ஸ்மெல் அப்படியே கேக்கில் வந்துடும். நார்மல் ரிஃபைண்ட் ஆயில் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா பட்டரை மெல்ட் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா பீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல மைதா மிக்சர், அதுலேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லம்ஸ்லாம் இல்லாமல் அதுக்கப்புறம் இதை வந்து அதில் போட்டு கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் அப்படியே ஸ்லோவாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப நம்ம பீட் பண்ணிட்டோம், பீட் பண்ணி நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த எக்கோட இது அப்படியே அமுங்கிரும். கேக் வந்து நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக நமக்கு கிடைக்காது. இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டின் எடுத்திருக்கேன். இந்த சைஸ்லாம் எனக்கு தெரியாது, நான் பெரிய பேக்கர் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஸோ ஒரு சிக்ஸ் இன்ச் பேன் நினைக்கிறேன் நான். அது சிக்ஸ் இன்ச் இல்லை, இது ஃபைவ் இன்ச் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ஃபைவ் இன்ச் பேன் தான் இருந்தது. அதில் போட்டு நான் வந்து அடுப்பில் தான் குக் பண்ணேன். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து எனக்கு ஆச்சு.
மொத்தமாக அன்றைக்கி நான் வந்து மூணு கேக் ப்ரிப்பேர் பண்ணேன். அந்த மூணு கேக்கை வந்து நடுவில் பாதியாக கட் பண்ணும்போது எனக்கு சிக்ஸ் ஸ்லைசஸ் வந்து கிடச்சிச்சு. அதில் வந்து இப்போ சுகர் சிரப் போட்டு வச்சுட்டேன். இப்போ டெக்கரேட் பண்ணுறது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் நான் டெக்கரேட் பண்ணுறேன். ஸோ அது சுகர் சிரப்பில் கோட் பண்ணி அதை ஓரமாக வச்சாச்சு. இப்போ விப் க்ரீம் வந்து போட்டு அடிச்சிடலாம். நான் வந்து நான் டைரி விப்பிங் க்ரீம் தான் எடுத்திருக்கேன். இது வந்து நமக்கு வந்து கடையில் கிடைக்கிற அந்த கேக் டேஸ்ட்டே நமக்கு வரும். நார்மல் விப்பிங் க்ரீமில் வந்து மேலே நம்ம போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அது வந்து வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம் கேக் பண்ணுறதுக்கு. So non dairy whipping cream எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா பீட் பண்ணோம். ஒரு டென் மினிட்ஸ் பீட் பண்ணால் நல்லா ஸ்டிஃப் பீக் வந்துடும். அதை வந்து நான் ரெண்டு போர்ஷனாக பிரிச்சுக்கிறேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர், ஒன்று பிங்க் கலர், அப்புறம் கொஞ்சமாக க்ரீன் கலர் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். ஸோ எல்லோ கலருக்கு என்கிட்ட ஃபுட் கலர் வீட்டில் எதுவுமே இல்லை. ஏன்னா நான் பேக்கிங் வந்து பண்ணி இந்த மாதிரி கேக் டெக்கரேட் பண்ணி கிட்டத்தட்ட வருஷ கணக்கு ஆகுதுன்னே சொல்லலாம். நான் வாங்கி வச்ச ஃபுட் கலர்ஸ் எல்லாமே டேட் முடிஞ்சு போச்சு. நான் தூக்கி போட்டுட்டேன். எனக்கு ஃபுட் கலர் ரொம்பவும் தேவைப்படலை, அதனால் எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டேன்னா. ஸோ என்கிட்ட பாதாம் எசன்ஸ் இருந்துச்சு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா போட்டேன், எல்லோ கலர் கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் பிங்க் ஃபுட் கலர் வந்து வச்சுருந்தேன், அது டேட் முடியலை, அது வந்து போட்டு பிங்க் கலர் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். நிறைய பேர் வந்து கீழே கமெண்டில் கேட்டிருந்தீங்க. இன்ஸ்டாகிராமில் நான் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன், இந்த மாதிரி கேக் போஸ்ட்டு. ஸோ அதை பார்த்துட்டு அக்கா கேக் எப்படி பண்ணுறீங்க, அதை டெக்கரேட் பண்ணுற அந்த டிப்ஸ்லாம் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒன்றுமே இல்லை, கேக் வந்து நீங்கள் டெக்கரேட் பண்ணுறீங்க அப்படின்னா அது ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். இப்போ நாசிலில் நம்ம போட்டு ஒரு பைப்பிங் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அது வரவே வராது. நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது கரெக்டாக நமக்கு வந்துடும். அண்ட் then எந்த நாசல் போட்டால் என்ன ஃப்ளவர் வரும், என்ன ஷேப்பில் அந்த ஃப்ளவர் நமக்கு வரும் அப்படின்றது வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதையுமே வந்து நாசல் அந்த ஒரு நம்பரும் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் லேயரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேக் வச்சுட்டு செகண்ட் நான் க்ரீம் போட்டேன். அதுக்கப்புறம் செகண்ட் லேயர், தேர்ட் லேயர் நான் வந்து ஒரு அஞ்சு லேயர் வச்சேன். கொஞ்சம் ஹைட்டாக பண்ணலாம், சின்னதாக பண்ண வேணாம், கொஞ்சம் ஹைட்டாக பண்ணலாம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஸோ மீதி இருக்க அந்த ஒரு லேயர் அப்படியே வச்சுட்டேன், சும்மாவே சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அண்ட் then வந்து ஃபுல்லாக போட்டு நான் க்ரம் கோட் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சு செட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் மேலே வந்து திருப்பியும் நான் வந்துட்டு ஃபுல்லாக போட்டு நான் வந்து லெவலாக கரெக்ட் பண்ணேன். இதுக்கிடையில் லஞ்சு குக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையும் போயிட்டு இருந்துச்சு. நௌரினுக்கு ப்ரான் ரொம்ப பிடிக்கும், அதனால் ப்ரான் காலையிலே போய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்திருந்தேன். ப்ரான் கிரேவி பண்ணிவிட்டு கீ ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணேன். ப்ரான் கிரேவி செஞ்சு முடித்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணுறேன், ஒரே ஸ்மெல்லு.
கேஸ் ஸ்மெல்லு எங்கேருந்து லீக் ஆகுதுன்னு எனக்கு தெரியலை. ஸோ கொஞ்சம் அடுப்புக்கு கீழே கொஞ்சம் புஷ் பண்ணி பார்த்தேன். அது அந்த ஒயர் போகும் இல்லையா, அதில் ஏதாவது லீக் ஆகுதான்னு புஷ் பண்ணி பார்த்தேன். ஒன்றும் எனக்கு தெரிஞ்சு வரலை எங்கேருந்து லீக் ஆகுது அப்படின்ட்டு. அதனால் நான் வந்து ஃபுல்லாக கேஸ் ஃபுல்லாக ஆஃப் பண்ணிவிட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம கேக் டெக்கரேட் பண்ணி முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் நம்ம என்னென்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கெனாஷ் தான் இப்போ பண்ணேன். Dark chocolate and whip cream போட்டு நான் அவனில் ஹெல்ப் மெல்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை மிக்ஸ் பண்ணால் கெனாஷ் நமக்கு ரெடி ஆகிடும். ஸோ நான் வந்து க்ரம் கோட்டுக்கு மேலேயே ஃபுல்லாக க்ரீம் போட்டு நான் வந்துட்டு ஃபுல்லாக லெவல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி ஒரு கார்டு மாதிரி நான் கையில் வச்சுருக்கேன் இல்லையா, இது வந்து நிறைய அந்த பேக்கிங் மெட்டீரியல்லாம் கிடைக்கிற கடையில் நமக்கு கிடைக்கும். ஸோ அதை நான் வாங்கி வச்சுருக்கேன். நான் முதல்ல நிறையா பேக் பண்ணுவேன், அதனால். ஸோ அது இருந்ததுனால எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த லெவல் பண்ணுறதுக்கு. நிறைய பேர் இந்த லெவல் பண்ணுற டிப்ஸ் வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க. ஸோ நம்ம வந்து ஸ்பேச்சுலா வச்சு லெவல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மெட்டீரியல் நீங்கள் வாங்கி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் நம்ம லெவல் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து கெனாஷ் வந்து மேலே போட்டுட்டு இந்த மாதிரி ஒழுகுற மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு நான் வந்து பிங்க் கலர் க்ரீம் வச்சிருந்தேன் இல்லையா, அதை வச்சு பைப்பிங் ஃபஸ்ட்டு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு அது என்னமோ நல்லாவே இல்லை அப்படின்னு தோணுச்சு, எல்லோ பிங்க்கு. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா அந்த பிங்க் கலர் க்ரீமெல்லாம் வலிச்சு எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு திருப்பியும் கெனாஷ் வச்சு ஃபுல்லாக அதை கவர் பண்ணிவிட்டு மேலே வந்து திருப்பியும் எல்லோ கலர் ஃப்ளவரே வந்து கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோ கலர் ஃப்ளவரே வந்து கொடுத்தேன். ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, அதனால் எனக்கு ஃப்ளவர் போடவே வரலை. ஸோ டச்சு விட்டு போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் ஒரு வழியாக போட்டு முடிச்சிட்டு அண்ட் then வந்துட்டு க்ரீன் கலர் லீஃப் மாதிரி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லீஃப் மாதிரி கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் மேலே என்னடா டெக்கரேட் பண்ணுறதுன்னு யோசித்தேன். வீட்டில் வந்து ஈட்டபிள் பேர்ல்ஸு அப்புறம் அந்த ஸ்ப்ரிங்கிள்ஸ் எதுவுமே என்கிட்ட இல்லை. ப்ளூபெர்ரி இருந்தது, அண்ட் then golden dust இருந்தது. சரி, ப்ளூபெர்ரி மேலே அந்த கோல்டன் கலர் வந்து டஸ்ட் பண்ணிட்டா கோல்டன் கலர் பேர்ல்ஸ் மாதிரி மாறிடும், அதை அப்படியே நம்ம வச்சு டெக்கரேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். அதை வந்து இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக போட்டு டஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ப்ளூபெர்ரி ஃபுல்லாகவே கோல்டு கலரில் நல்லாவே கோட் ஆயிடுச்சு. இது நீங்கள் ஸ்ட்ராபெரிலையும் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. என்கிட்ட அன்றைக்கி ஸ்ட்ராபெரி இல்லை, ஸோ அதனால் ப்ளூபெர்ரி வச்சாச்சு. எப்பயுமே கேக் பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடிலேருந்து நான் ரெஃபரன்ஸ் பார்த்துட்டே இருப்பேன், எந்த மாதிரி கேக் பண்ணலாம், உள்ள வெண்ணிலா சாக்லேட்டு அப்புறம் இல்லைனா ரெட் வெல்வெட்டுன்னு டிசைட் பண்ணாலும் வெளியே இருக்க அந்த டெக்கரேஷனுக்காக நான் நிறைய ரெஃபரன்ஸ் பிக்ஸ்லாம் நான் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன், தேடிட்டே இருப்பேன் என்ன மாதிரி கேக் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இந்த தடவை நான் எதையுமே பார்க்கவே இல்லை, ஒரு ஃப்ளோவில் அப்படியே போயிட்டேன். வீட்டில் என்ன இன்க்ரீடியன்ட் இருக்குது, என்ன கலர் இருக்குது, எதுவுமே நான் பார்க்கல. ஆனால் நல்லா வந்திருந்தது அல்ஹம்துலில்லாஹ். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னடா இவங்களே சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க, ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் ஃபேமிலி, அப்புறம் அம்மா, தங்கச்சி எல்லாம் வந்திருந்தாங்க நௌரீனை பார்க்குறதுக்கு. ஸோ அவங்க சொன்னது தான் நான் சொல்கிறேன். அண்ணன் வந்து சொன்னாங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருக்குப்பா கேக்கு, நீ ஏன் பேக்கிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு எல்லாம் சொன்னும் போது. ஈவினிங் அசருக்கு அப்புறம் அம்மா, சிஸ்டர், அண்ணன் ஒய்ஃப், அண்ணன், குட்டீஸ் எல்லாருமே வந்தாச்சு. சரி ஓகே, மக்ரிப்க்கு அப்புறம் கேக் கட்டிங் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கேக் எடுத்து வெளியே வச்ச உடனே குஷி ஆயிட்டாங்க எல்லாருமே. ஸ்பெஷலி ஹனானும் சாராவும் அதை டச் பண்ணி டச் பண்ணி அந்த கேக்கை, அது குட்டீஸ்க்கே ஒரு அந்த ஒரு இது இல்லை. நம்மளும் குட்டி பிள்ளையில இருக்கும் போது இதே வேலை பண்ணியிருப்போம். நான் பண்ணியிருக்கேன் நிறையா. யார் யார் பண்ணியிருக்கீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நௌரினும் வந்துட்டு கேக் கட் பண்ணிட்டா. இதான் நௌரினோட பர்த்டே ட்ரெஸ். அந்த ஒரு ப்ளூ கலரில் ஒரு நார்மல் குர்த்தி தான் எடுத்திருந்தேன். ஸோ கட் பண்ணிட்டா. நௌரின்காக எல்லோரும் துவா செய்யுங்க. கிட்டத்தட்ட இவ கேக் கட் பண்ணி ரெண்டு மூணு வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு ஃப்ளோவே போயிருச்சு. இப்போலாம் பிள்ளைங்க வந்துட்டு ஸ்கூலுக்கு கூட நான் ட்ரெஸ்லாம் போட்டு போக மாட்டேன், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும் நான் சாக்லேட் எடுத்துகிட்டு போகிறேன்னு அவங்களே சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு கிஃப்ட்டு மட்டும் வேணும், நம்ம வாங்கி கொடுத்துடணும், எனக்கான கிஃப்ட் மட்டும் நீங்கள் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்ற அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டு போக போக குறைஞ்சிட்டே வருது. இந்த பர்த்டே அது பெருசாக அந்த கேக் கட்டிங் அதெல்லாம் பெருசாக பண்ண மாட்டுறாங்க. ஸோ சிங்கில் கொஞ்சம் பாத்திரம்லாம் இருக்குது, கண்டுக்காதீங்க, கொஞ்சம் நீட் பண்ண முடியல என்னால். அடுப்பு வந்து நான் தான் சொன்னேன் இல்லையா கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் இண்டக்ஷன் எடுத்து அதில் தான் வந்துட்டு நக்கெட்ஸ் கொஞ்சம் பொரிச்சிட்டு டீலாம் போட்டு, சிஸ்டர் தான் டீ போட்டாங்க. டீ போட்டு வீட்டில் வந்து கொஞ்சம் சிக்கன் சீஸ் பால்ஸும் சிக்கன் சில்லி ஃபிங்கர்ஸும் இருந்தது. ஸோ அதை மட்டும் ஃப்ரை பண்ணி வச்சுட்டோம். அப்புறம் நைட் டின்னர் வந்து வெளியே வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே தான் போய் வாங்கிட்டு வந்தேன் நான். ஸோ ஒரு செவன் ஓ கிளாக் கிட்டே போயிட்டு வெளியே கொஞ்சம் கபாப்ஸ், ருமாலி ரொட்டி, கொஞ்சம் கிரேவி, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து டின்னர் சாப்பிட்டு முடிச்சிட்டதுக்கப்புறம் எல்லோரும் கிளம்பிட்டாங்க. ஸோ இந்த இன்சிடெண்ட் உங்களுக்கும் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபேமிலி மீட்டப் அப்படி இல்லைன்னா ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் வைக்கிறப்போ தான் கரண்ட்டு போகும், தண்ணி வராது, ஏசி ஓடாது, மிக்சி ஓடாது, ஃப்ரிட்ஜு கெட்டு போயிடும், இந்த மாதிரி அடுப்பு ஏதாவது ஃபால்ட்டாக. இது எனக்கு அடிக்கடி நடக்கும். எங்கள் என்னடா இது இவ்வளோ நாளாக நல்லா தானே இருந்தது, யாராவது வரும்போது தான் இந்த மாதிரி ஆகுமா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்னா இப்போ ரெகுலேட்டர்லேருந்து அந்த பைப் வந்து அடுப்புக்கு கனெக்ட் ஆகுது இல்லையா, அந்த பார்ட் வந்து குட்டி பார்ட் ஒன்று அது உடஞ்சி போச்சு. ஸோ அது போய் அன்னைக்கு வியாழன்கிழமை ஆஃப்டர்நூனே பக்கத்தில் இருக்க ஒரு அடுப்பு கடையில் போய் நான் கேட்டேன். ஸோ அவங்க வந்து தனியாலாம் தர முடியாது, நீங்கள் அடுப்பு எடுத்துகிட்டு வாங்க நானே மாட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். எனக்கு அடுப்பு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் பயம், ஏன்னா இது ஹாப் இல்லையா, அவங்க வந்து நார்மல் கேஸ் அடுப்பு ரிப்பேர் பண்ணுறவங்க, அவங்கக்கிட்ட கொடுத்தா ஏதாவது ஃபால்ட் ஆயிருமோ அப்படின்ற ஒரு பயத்தில் நான் கொண்டு போகல. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து கஸ்டமர் கேர் கால் பண்ணி நம்ம வந்து கூப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டே ஃப்ரைடே மார்னிங் நான் கஸ்டமர் கா கால் பண்ணி நான் கூப்பிட்டேன். ரெண்டு பேர் வந்தாங்க. வந்து பார்த்துட்டு இதோட பார்ட் வந்து எங்ககிட்ட இல்லை, நாங்கள் போய் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. போயிட்டு நாங்கள் ரெண்டு மூணு தடவை நாங்கள் கால் பண்ணுறோம், கால் வந்து அட்டன் பண்ணவே இல்லை, வரோம் வரோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களே கால் பண்ணி அதோட பார்ட் மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆகும் ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. நான் கையில் முதல்ல உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன், இப்போயும் நான் காட்டுறேன். ஸோ ஒரு சின்ன நாசில் மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுக்கு எதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு காப்பரில் வருது அதனால் அப்படி இப்படின்னு ஏதோ ரீசன் சொன்னாங்க. எனக்கு புரியவே இல்லை. நான் உடனே வந்து அமேசானில் இந்த பார்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போட்டு பார்த்தேன். வெறும் இரநூறுபா, நூற்றி தொண்ணூறுரூபா, இரநூத்தி ஐம்பது இந்த ரேஞ்சில் தான் போட்டிருந்துச்சு. அமேசானில் செக் பண்ணி பார்த்துட்டு நாங்கள் வேண்டாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நாங்கள் அதை கேன்சல் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து பக்கத்தில் இருக்க அந்த அடுப்பு கடைக்கே நாங்கள் ஃபுல் அடுப்பையும் ஹாபையும் அப்படியே தூக்கிட்டு போயிட்டு அந்த அண்ணாட்டையே நான் வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெறும் இரநூறுபா தான் வாங்கினார். அந்த ஒரு குட்டி ஒரு நாசில் மட்டும் அவரே போட்டு கொடுத்துட்டாரு. வீட்டில் வந்து நம்ம மீதி இருக்க இன்னொரு அந்த ரெகுலேட்டர்லேருந்து இதில் வர்ற பைப் மட்டும் என் ஹஸ்பண்ட் எனக்கு கனெக்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ நல்ல லீக்கேஜெல்லாம் எதுவுமே இல்லை, நல்லா தான் இப்போ ஒர்க் ஆகிட்டுருக்கு. ஸோ எந்த அளவுக்கு ஸ்கேம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் இந்த கஸ்டமர் கேர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி அடுப்பு மட்டும் இல்லைங்க, மிக்சிக்கு, அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜுக்காக இருக்கட்டும், வாஷிங் மிஷினுக்கு அடிக்கடி ஏதாவது ஒரு பார்ட் உள்ளே போயிடுது, ஜம்பர் போயிடுது, அது போயிடுது, இது போயிடுதுன்னு சொல்லிட்டு பார்த்து நம்மக்கிட்ட அவ்வளோ அமௌண்ட் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. பட் ஆனால் அதோட ஒரிஜினல் ரேட் வெளியே கம்மியாக தான் இருக்குது. இனிமேல் கொஞ்சம் நீங்களும் வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் இதை நான் இங்கே ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுப்பும் நல்லா அன்றைக்கி எரிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் டேலேருந்து நான் வந்து நார்மல் குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நிறைய பேர் எலிக்காவோட ஹாபோட ரிவ்யூ சொல்லுங்கள், அடுப்போட ரேட் என்ன அப்படின்னு கேட்குறீங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா லெவன் தௌசண்ட் சம்திங்க்கு நான் இந்த அடுப்பு வாங்கியிருந்தேன். இப்போ வந்து அதோட ரேட் எப்படி என்ன ஏது அப்படின்னு எனக்கு தெரியலை. ஸோ அதை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. Hob four burner three burner எலிக்காவில் வந்து இப்போ கூட அமேசானில் அவைலபிளாக இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ இங்கே முடியுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான vlogல உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரையும் பாய், டேக் கேர் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும்.